AMITHSHA கொடுத்த கடைசி வாய்ப்பு, குழப்பத்தில் அதிமுக, பிடிவாதம் பிடிக்கும் எடப்பாடி. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்திற்காக தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் அதிமுகவை கொண்டு வந்தார் அமித்ஷா. குறிப்பாக வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பாஜக, திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் என ஐந்து முனை போட்டி நிலவும் என்கின்ற பரபரப்பு நீடித்து வந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணி என்கிற முடிவை எடுத்தார். ஆனால் அதிமுக கட்சிக்குள் பல குழப்பங்கள் நீடித்து வருவதை பார்க்க முடிகிறது. அவர்கள் நோக்கம் திமுகவை வீழ்த்த வேண்டுமா, அதிமுக வெற்றி பெற வேண்டுமா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய வேண்டுமா, தனித்து ஆட்சி அமைய வேண்டுமா என்கின்ற பல குழப்பங்கள் நீடித்து எந்த ஒரு தெளிவும் இல்லாமல் அதிமுக தலைவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேட்டிகளை கொடுத்து வருகிறார்கள். இப்படி தெளிவில்லாமல் இருக்கும் அதிமுக தலைவர்களையும் தொண்டர்களையும் தெளிவுபடுத்தும் இடத்தில் இருக்கும் எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருந்து வருகிறார். அந்த வகையில் இந்த தேர்தலில் பாஜகவிற்கு எந்தவித சேதாரத்தையும் ஏற்படுத்தாத அதே நேரத்தில் இது வாழ்வா சாவா என்கின்ற தேர்தல் திமுகவிற்கும் கிடையாது. ஆனால் அதிமுகவிற்கு இந்த தேர்தல் வாழ்வா சாவா என்கின்ற ஒரு தேர்தல் என்றுதான் சொல்ல வேண்டும். தொடர்ந்து பத்து தோல்வியை சந்தித்து பத்து தோல்வி பழனிசாமி என்கின்ற பெயரெடுத்த எடப்பாடி பழனிசாமி வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அவர் தலைமையிலான அதிமுக தோல்வியை சந்தித்தால் இத்துடன் அதிமுக கதை முடிந்துவிட்டது என்பது அரசியல் யதார்த்தம். அந்த வகையில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தோடு அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்துள்ளது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரே காரணமாக இருந்தாலும் இது அதிமுகவிற்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமான வாய்ப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. காரணம், அழிவின் விளிம்பில் இருக்கும் அதிமுகவிற்கு தற்பொழுது பாஜக உயிர் கொடுத்துள்ளது. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை எடப்பாடி தலைமையிலான அதிமுக பயன்படுத்திக் கொள்ளுமா என்கின்ற கேள்விதான் மிகப்பெரிய அளவில் இருந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சட்டசபை தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பல இடங்களில் அதிமுகவை மூன்றாம் இடத்திற்கு தள்ளியது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் பாஜக வலுவாக இருக்கிறது என்பதை வெளிப்படையாக எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டு விட்டு தன்னுடைய ஈகோவை ஓரம் கட்டிவிட்டு வெளிப்படையாக வந்து திமுகவை வீழ்த்துவதற்கு வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான பணியை அவருடைய கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் எடப்பாடி பழனிசாமிக்கு உண்டு. ஆனால் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது வாரணாசியில் பிரதமர் மோடி போட்டியிட்ட போது அனைத்து கூட்டணி கட்சி முதல்வரும் வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டது. அப்போது எடப்பாடி பழனிசாமி தோல்வி அடையக்கூடிய மோடிக்கு நான் ஏன் வர வேண்டும் என்று பேசியதாக ஒரு சர்ச்சை வெடித்தது. அந்த வகையில் தற்பொழுது அழிவின் விளிம்பில் இருந்து கொண்டிருக்கும் அதிமுகவுக்கும் எடப்பாடி அரசியல் வாழ்க்கைக்கும் கடைசி வாய்ப்பாக AMITHSHA AIADMK BJP கூட்டணியை உறுதி செய்திருக்கிறார். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை சந்தித்தால் அவருக்கான வெற்றி வாய்ப்பும் அரசியலில் அடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. அல்லது அரசியல் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் தொடர்ந்து பத்து தோல்வியை சந்தித்து வரும் பழனிசாமி தன்னுடைய அரசியல் நகர்வுகளை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் தன் தலையிலே தானே மண்ணை வாரிக்கொண்டு போட்டுவிடும் சூழல் உருவாகிவிடும் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள்.
உங்கள் Dinaseval.